இந்த புரட்டாசி அமாவாசை நாளில் கும்ப ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் மற்றும் அவற்றின் பலன்களைப் பற்றி இந்த வீடியோவில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. புரட்டாசி அமாவாசை மற்றும் பூதாத இத்திய யோக பலன்கள் கும்ப ராசிக்கு. வரும் புரட்டாசி அமாவாசை கும்பராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் வரவுள்ளது. இந்த நாளில் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டால் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். ஆற்றில், குளத்தில் அல்லது வீட்டிலேயே கூட திதி கொடுக்கலாம். இப்படிச் செய்வதன் மூலம் பிரம்மஹத்தி தோஷம், பித்ரு தோஷம் போன்ற தோஷங்கள் நீங்கும். இந்த அமாவாசையை ஒட்டி வரும் பூதாத இத்திய யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு ராஜயோகமாக அமைகிறது. 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் வீட்டில் இருப்பதால் இது ஒரு விபரீத ராஜயோகத்தை உருவாக்குகிறது. இதனால் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு வரவேண்டிய பணம் உங்களை தேடி வரும். லாட்டரி அல்லது கமிஷன் போன்ற அன்எக்ஸ்பெக்டட் வருமானங்கள் வர வாய்ப்புள்ளது. பொதுவாக கும்பராசிக்காரர்கள் தங்கள் பணியில் லாபம் ஈட்டுவதில் வல்லவர்கள். அவர்களுக்கு குபேர யோகம் இருப்பதால் செல்வத்தை சேர்க்கும் திறமை உண்டு. ஆனால் தற்போது சில கஷ்டங்களை சந்தித்து வருகின்றனர். இந்த காலகட்டத்தில் மின்னணு சாதனங்கள் மற்றும் வாகனங்களுக்கான செலவுகள் அதிகரிக்கும். இந்த தேவையற்ற செலவுகளை குறைக்க அம்மன் கோவிலில் ராகுகால நேரத்தில் கொடிமரத்தின் அடியில் உப்புக்கல் வைத்து பரிகாரம் செய்யலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். புதிய வேலை அல்லது இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. கடின உழைப்பு தேவைப்படும். சிலர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பையும் பெறுவார்கள். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உடல்நலப் பிரச்சனைகள் மற்றும் மருத்துவச் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. திருமணத்திற்கான வரன்கள் வரக்கூடும். ஆனால் திருமணம் செய்வதற்கு முன் ராகு கேது பரிகாரங்களைச் செய்வது அவசியம். ஆன்லைன் விளம்பரம் போன்ற தகவல் தொடர்பு சார்ந்த தொழில்களில் லாபம் ஈட்டுவார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க பணத்தை பிக்சட் டெபாசிட்டில் சேமிப்பது அல்லது கடன்களை அடைப்பது நல்லது. பணத்தை வைக்கும் இடத்தில் மஞ்சள் கிழங்கு வைத்து வைப்பது செலவுகளை தடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. நிதி செழிப்பிற்காக சனி பகவான் மற்றும் பைரவரை வணங்குவது நன்மை தரும்.